இல்ல 1 லட்ச ரூபா பணம் தரல.
எதுக்கு?
அக்ரிமெண்ட்டை படிச்சு பாருங்க.
இங்க பாருங்க.
அக்ரிமெண்ட்டை படிச்சு பாருங்க, என்ன இருக்குன்னு. 2 வருஷத்துக்கு லீஸு. ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு 2 வருஷத்துக்கு என் வீட்டில் நீங்கள் இருக்கணும்.
எதுக்கு?
எதுக்கா? அப்புறம் காசு எப்போ தருவ?
என்ன காசு?
அது லீஸை படிச்சு பாருங்க. ரெண்டு வருஷத்துக்கு
வீடுதான் லீஸுக்கு போவாங்க, பொம்பளை எல்லாமா லீஸுக்கு போவாங்க.
வேற வழி இல்லைங்க. உங்களை நான் லீஸுக்கு எடுத்திருக்கேன். 2 வருஷத்துக்கு என் வீட்டில் வச்சுக்குவேன்.
இங்க பாருங்க, இதெல்லாம் அழிச்சாட்டு, இதெல்லாம் அழிச்சாட்டே, பெரிய அழிச்சாட்டியா. ஏதோ சும்மா வீடியோ போட வான்னு சொன்னீங்க, நான் வீடியோ போட வந்தேன்.
ஏங்க அந்த அதுக்காக வேண்டி
வந்ததுக்காண்டி பத்திரத்துல கையெழுத்து போடுமா, அது மாதிரி ஒரு சீன் எடுக்கலாம்னு சொன்னீங்க. நான் போயினாச்சு சரி ஏதோ சும்மா கேக்குறீங்க, நான் கையெழுத்து போட்டேன். அதுக்காக இன்னைக்கு வந்து ஒரிஜினாலிட்டியே எழுதுவா டிக்டாக் ரீல்ஸ்.
ஏங்க வேற வழி இல்லைங்க. நீங்கள் கையெழுத்து போட்டுருக்கீங்க. நீங்கள் கையெழுத்து போடும்போது படிச்சு பார்த்தீங்களா?
என்னன்னு எதுக்கு படிச்சு பார்க்கணும்?
இல்லை படிச்சு பார்த்தீங்களா? அது என்னன்னா 2 வருஷத்துக்கு வந்து என் வீட்டில் வந்து நீங்கள் லீஸுக்கு இருக்கிறீங்க. 2 லட்சத்தை கொடுத்துட்டு உங்கள் வீட்டில் யார் வர்றாங்களோ 2 லட்சத்தை கொடுத்துட்டு நீங்கள் வெளியே போயிடலாம்.
எனக்கு தூர பார்வை கிட்ட பார்வை வேற தெரியாது, ரெண்டு ரெண்டா வேற தெரியும்.
ஏங்க தூர பார்வை கிட்ட பார்வை எனக்கு தேவையில்லைங்க அது. சரி வாங்க வீட்டுக்கு வாங்க போகலாம்.
எங்க யார் வீட்டுக்கு?
என் வீட்டுக்கு தான்.
எதுக்கு?
என் வீட்டில் வீட்டு வேலை பார்க்கணும், அப்புறம் துணி துவைக்கணும், பாத்திரம் விளக்கணும், அப்புறம் மற்றபடி அப்புறம் எல்லா வேலையும் நீங்கள் பார்த்து தான் பார்க்கணும். வேறு வழி இல்லை.
வெளிநாட்டுல எல்லாம் இந்த கதை தான். வீட்டு வேலைக்கு கூட்டுவாங்க, வீடு துடைக்கணும்பாங்க, பாத்திரம் கழுவுனாவே, அப்புறம் புருஷனுக்கு கால் அமுக்கு அமுக்கும் பாருங்க, கையமுக்குன்னு அமுக்கும் பாருங்க, அந்த கதையா?
ஆ ஆமாம். ஆ ஆ ஏங்க அது ஏங்க வேற வழி இல்லைங்க. வேற என்ன பண்ணுறது? பணத்தை வாங்கிட்டீங்கல்ல.
ஏன் வீட்டு வேலைக்கு கூப்பிடுறீங்க, வேற ஏதாவது வேலைக்கு கூப்பிடுறீங்க?
ஆ வேற இதெல்லாம் அது நாங்கள் அதெல்லாம் அப்போ உள்ள போக உடனேவா சொல்லுவாங்க உங்களுக்கு.
உள்ள
உள்ளனா வீட்டில் நீங்கள் வேலைக்கு வந்த உடனே அதுக்கப்புறமா எல்லாம் சொல்லுவோம் நாம என்னென்ன வேலை.
என்ன யோ இங்க பாரியா, நான் கையெழுத்தெல்லாம் போடல, சும்மா என்னை போட்டு தொந்தரவு பண்ணான்னு வச்சுக்கோ, நான் பாத்துக்க டென்ஷன் ஆயிடும்னு சொல்லிட்டாமா.
ஏங்க பத்திரத்தை கையெழுத்து போட்டிருக்கிய, கையெழுத்து போட்டிருக்கீங்க. இங்கே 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 என்னது
சும்மா டென்ஷன் ஆயிடுறானாமா.
எடுங்க பத்திரத்தை கேளுங்க, பத்திரத்தை கேளுங்க.
வேணாப்பா.
நான் யார் தெரியுமா?
இந்த ஆளு எங்க போனாலும் பின்னாடியே துரத்திக்கிட்டு வர்றது.
என் பவர் என்ன தெரியுமா? நான் ஏன் உங்களை துரத்த போறேன்? எடுங்க பத்திரத்தை. 30 ரூபா காசு கொடுத்து முதல் போட்டு பத்திரம் அடிச்சிருக்கேன்.
இரியா
நீங்கள் வந்து என்னன்னா நீங்கள் என்ன நக்கல் பண்ணிட்டு இருக்கீங்க? பத்திரத்தை தூக்கி கீழே போடுறியா? தெரியுமா? நான் துரியோதன மாதிரி, சி அவன் பேர் என்ன பார்த்து ராவணன் மாதிரி தொட மாட்டேன், தூக்கிட்டு போனாலும் அப்புறம் விட மாட்டேன் பார்த்துக்கங்க.
துரியோதனா? யோ ராவணன், ராமனுக்கு ராவணனுக்கு என்ன வித்தியாசம் அதை சொல்லியா நீ.
ஆ அப்பா அங்கே ராமனை விட ராவணன் தான் நல்லவன், புரியுதா?
யாரு யாரு?
ராமனை விட ராவணன் தான் நல்லவன். நான் ராவணன் மாதிரி.
அம்மா கை மாட்டிச்சு, கை மாட்டிச்சு, கை மாட்டிச்சியா, கை மாட்டிச்சு,
அதனால உங்களை நான் கை மாட்டிக்கிச்சா? ஆ அப்போ நம்ம சொல்றதை கேட்கணும்ல. எடுங்க இப்ப. கை மாட்டிக்கிச்சா? என்ன மாட்டிக்கிச்சு? என்னங்க மாட்டிக்கிச்சு? ஏங்க எனக்கு மாட்டிக்கிச்சுங்க. இல்லை என்ன மாட்டிக்கிச்சு? அதுக்குள்ளேயே உள்ள மாட்டிக்கு தெரியுதுல்ல, அதுக்குள்ளேயே கை வச்சியா?
நானே உடம்பு சரியில்லாம இருக்கேன்.
அதுக்காக வேண்டி 2 நாள் ஏங்க 2 நாள் ரெஸ்ட் எடுங்க.
இந்த மாதிரி போலி பத்திரத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டுலாம் என்னை டார்ச்சர் பண்ணக்கூடாது, சரியா?
2 நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வேலை பாருங்க, புரியுதா?
இங்க பாருங்க, இதுக்கு நான் ஒத்து வர மாட்டேன்.
ஏங்க அப்ப
நான் ஒத்து வர மாட்டேன்னு சொல்லிதான் உங்களுக்கு ஒத்து வர மாதிரி ஒரு ஆளையும் புடிச்சு கொடுத்தேன்.
சரி, அப்ப அந்த ஆளை வர சொல்லுங்க,
நீங்களும் அந்த ஆளையும் சரியா கவனிக்க மாட்டேங்கிறீங்களே, வர்ற ஆளெல்லாம் கவனிக்க மாட்டேங்கிறீங்களே, ஏன் கவனிக்க மாட்டேங்கிறீங்க?
அந்த ஆளை வர சொல்லுங்க. ஏன் கவனிக்க மாட்டேங்கிறேன்?
வர்ற ஆளெல்லாம் ஒழுங்கா கவனிக்க வேண்டியதுதானே?
ஏங்க அந்த லேடி வேற மாதிரி இருக்கு.
ஆள் கொஞ்சம் என்னோட ஹைட்டா இருக்கு, அதை வச்சு நான் என்ன செய்ய முடியும்?
ஆ, ரொம்ப நேரமா ஒரு முட்டாள்தனமான வேலை பார்த்துட்டு இருக்கீங்க.
இல்லை தெரியும் எனக்கு, இது ஒண்ணுலே வச்சு ஓட்டலாம்.
ஆ, அப்படியா?
ஆமா,
அதுக்கு கலர்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த கலர் என்ன கலரா இருக்குன்னு தெரியுமா?
கலர் இருக்குதாங்க, தெரியும் தெரியும் தெரியும்.
என்ன கலரு?
அது நான் பார்க்கல, என்ன
அத பாருங்க முதல்ல.
பார்த்தா தானே தெரியும் என்ன கலர்னு.
அந்த கலரை பார்த்தாதாயா எது செட் ஆகுது செட் ஆகலன்னு தெரியும்.
சரி, ஒன்று நீங்க வாங்க, இல்லை அம்சம் வர சொல்லுங்க.
ஆ, யாரு?
ஆ, ஏன்
அவளெல்லாம் கூப்பிட முடியாது, அது பெரிய கைக்கு போயிடுச்சு.
ஏங்க அது தேவையில்லைங்க, நீங்க ஆ
எனக்கு தெரிஞ்சு பச்சை கலர் ஜிங்கிஜா, ப்ளூ கலர் ஜிங்கிஜா. இப்ப ப்ளூ கலர்ல தான் இருக்கு, பச்சை கலர்ல இல்ல.
சரி ஓகே, இதை பிடிங்க. இந்த பத்திரத்துக்கு என்ன சொல்ல புரியப்ப? ஒன்று என் பணத்தை தரீங்களா?
எதுக்கு?
ஏங்க மரியாதை அவ்வளோதான்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குது, மூச்சுட முடியல.
இவ்வளோ சிரிச்சு பேசியிருந்தாங்க. அங்கே நெஞ்சு வலிக்குது, தடவி விடுறதுக்கு ஆள் இருக்கு, நெஞ்சு வலிச்சு விடுறதுக்கு ஆள் இருக்குங்க.
இருங்க,
என்ன இருந்தாலும் எங்கள் வீட்டில் தான் இருக்கணும்.
என்னால முடியாது. எது
நீங்கள் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. நீங்கள் பேசாம வீட்டில் மட்டும் இருங்க, மற்ற வேலை எல்லா வேலையும் ஆட்டோமேட்டிக் நடக்கும்.
என்னது?
ஆ புரியுதா?
நான் வரல அந்த வேலைக்கு, நீ யாரை விடுங்கப்பா, நான் முடியல என்னால.
ஏதோ வேலைக்கு வரலையா? நீங்கள் யார்கிட்ட பேசிட்டு தெரியுமா? கூல் மாமா, கூல் மாமா இன்டர்நேஷனல்.
ஐயோ கூல் மாமா மாமான்ட்டு போயா ஏதாவது சொல்லிட்டு போறேன்.
என்னது, என்ன சொன்னீங்க? கூல் மாமா? ஏங்க இது பிராண்ட் நேமுங்க, ஒரு பிராண்ட் நேம். என்ன சொன்னீங்க? ஏப்பா
கூழு நல்லா பிராண்டு. ஐயோ கூழ்
இல்லை என்ன சொன்னீங்க இப்ப நீங்க? கூல் மாமா
இப்படி உடம்பு சரியில்லாதவளை வச்சு வந்து இப்படி டார்ச்சர்.
உங்களை என்னங்க பண்ணுது? நீங்க மரியாதை கிளம்பி என் வண்டியில வாங்க.
வண்டியிலையா?
ஆ, அப்புறம் அக்ரிமெண்ட் பிரகாரம் நீங்க இப்போ வாங்கின 1 லட்சம் பணம் கொடுக்கல, இப்போ 2 லட்சம் ஆகி போச்சு.
எதுக்கு?
1 லட்சத்துக்கு 2 லட்சம் ஆகி போச்சு. அந்த பணத்தை யார் கொடுப்பா? அதனால தான் நான் அக்ரிமெண்ட்டை கேட்டு வாங்கினேன்.
பழமொழி சொல்லுவாங்க தெரியுங்களா?
ஆ
வழியில போற ஓனான் எடுத்து உள்ள விட்டு குத்துதே குடையதான்.
ஆ
நான் பஸ்ல போனா சிவனேன்னு வீட்டுக்கு போக கூடாது இல்ல கேக்குறா?
ஆ ஏங்க உங்களை பிளான் பண்ணி தான் வர வச்சான், உங்களை பிளான் பண்ணி தாங்க இங்கே வர வச்சேன்.
அதான் தெரியுது.
இப்போ என்ன சொல்றீங்க?
1500 ரூபாய் இப்ப நீங்க காசு தரலையோ அப்புறம் டபுள் மடங்கா நான் கிளி கிளின்னு கிழிச்சு விட்டுருவேன் பாத்துக்கோங்க.
எதுக்கு? ஏங்க 2 லட்சம் பெருசா 1500 பெருசாங்க? என்னது என் சேனலையா?
டென்ஷன் ஆயிருவேன் நான். ஆமா,
ஏங்க இது கூல் மாமா இன்டர்நேஷனல் பிராண்டு, இன்டர்நேஷனல்.
எது அந்த பிராண்ட உருவாக்குறது நாங்க தானே.
ஆமாம்மா, நீங்க உருவாக்கி கிழிச்சிட்டு எப்படி எங்கேயா?
நாங்க தானே உருவாக்கணும்.
ஏங்க இப்போ நீ பத்திரத்து பாரு, நீ கிளம்பி வந்தாங்க என் கூட நான் இப்போ கூப்பிட்ற இடத்துக்கு வந்தாங்கண்ணா எங்கள் வீட்டுக்கு வரணும்.
நீங்க அதெல்லாம் எங்கேயும் வரல, முதல்ல எடுத்துட்டு போயா, நீ போயா, நான் வரல.
2 வருஷத்துக்கு நீங்கள் வேலை பார்க்குறீங்க, 2 வருஷம் 2 லட்சத்தை கொடுத்துட்டு உங்களை கூட்டி போட்டு யாரா இருந்தாலும்.
அதுக்கெல்லாம் வேற ஆளை போய் பார்ப்போ.
ஏ வேற ஆளா?
ஆமா,
நீங்கள் யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க தெரியுமா?
யோ இதையே சும்மா சும்மா சொல்லாதயா.
ஆ நீங்கள்
நானே அந்த கேள்வி கேட்டு உனக்கே தெரியல நீ யாருன்னு. ஏன் அதை வந்து ஏன்டா ஓயாம கேக்குற?
எனக்கு தெரியலையா?
ஆ,
இங்கே கையை மடக்கிட்டு குத்தணும்னு வச்சுக்கோங்களேன்.
நானும் திரும்பி மடக்கிட்டு குத்துனேன்னு வச்சுக்கோ. நீ குத்துறது வேற, நான் குத்துனேன்னு நீ அவ்வளோ தாங்க மாட்டே. கிளம்பு.
என்ன தாங்க மாட்டியா?
தாங்க மாட்டேன், தாங்க மாட்டேன்.
இல்லை என்ன தாங்க மாட்டியாங்க? நான் குத்துற வேற, நீங்க குத்துற எல்லாம் ஒண்ணுதாங்க. ஆ ஆ அவ்வளோதான் மரியாதை உங்களுக்கு.
இல்லையா, நான் குத்துறது வேற, நீ குத்துறது வேற. அவ்வளவுதான் உனக்கும் மரியாதை.
கிளம்புங்க.
கிளம்பியா?
ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டீங்களா?
எடுத்துட்டேயா.
இதை கழட்டி போட்டு வேற எடுத்துருவாங்க.
எத?
இந்த ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டு புடவையில வாங்க.
ஏன்
வீட்டு வேலைக்கு வர வர லேடிஸ்க்குன்னு ஒரு இது, என் வீட்டு வேலைக்கு வந்தால் ஒரு ரூல்ஸ் இருக்கு,
அப்படிலாம் அந்த ரூல்ஸ் போட்ட வீட்டு வேலைக்கெல்லாம் நான் வரணும் எனக்கு அவசியமே கிடையாது. நீ போயா முதல்ல.
ஒரு ரூல்ஸ் இருக்கு. அந்த ரூல்ஸ் பிரகாரம் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்.
முடியாது முடியாது.
கேரக்டர் ஒரு மாமியார் கேரக்டர் வந்து இருக்கும்.
ஏங்க என்னங்க பேசிக்கிட்டே இருக்கேன், என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
அடுத்து ரெண்டு அனுப்பிச்சிருக்கேன் மேடம். அதெல்லாம் சின்ன சின்ன பிட்டு தான், ரெண்டு ரெண்டு டைலாக் அந்த மாதிரி தான் இருக்கும்.
கிளம்புங்க. இந்த லுக்கு ஒரு வேலை ஏன்டா வச்சுக்கூடாது.
அந்த ரெண்டு கேரக்டர் அதை பேசி முடிச்சிடுறேன்.
நான் லுக்கு விட்டேன்னு வச்சுங்களேன் பத்திக்கிட்டு எரியும்.
மற்றது எல்லாமே லட்சுமி வச்சு எடுத்துறேன்.
யோ, உங்ககிட்ட மைக்கு கிடச்சிச்சு, கேமரா கிடச்சிச்சின்னு வச்சுட்டு நீ என்கிட்ட வந்து பண்ணாத.
நான் லுக்கு விட்டேனா இங்கே வரு, நான் லுக்கு விட்டேனா தீப்பத்தி எரியும்.
அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். அப்புறம் இங்கே என்னென்ன எரியும்னு நான் அப்புறம் நான் காமிச்சிருவேன் சொல்லிட்டேன். ஆமா, இங்கே என்னென்ன எரியுதுன்றதை நான் காமிச்சிருவேன் அப்புறம்.
என்னது, என்ன சொன்னீங்க?
நானும் அதே கண்டிஷன்ல தான் இருக்கேன்.
தெரியுமா? நீ வெளியில போய் என்னை கேட்டு பாருங்க, வெளியில போய் என்னை கேட்டு பாருங்க.
எனக்கு தெரியாது, நீ யாரா வேணா இருந்துட்டு போ, கிளம்பு முதல்ல. ஐயோ, நீ போயா முதல்ல.
என் பேரை கேட்டாவே அலறுவான் அவன்.
ஆமா, கருவுல குஞ்செல்லாம் இருக்காது, போயா.
கருவுல இருக்க குஞ்சு கூட திணறும் அப்படியே. வேற என்ன இருக்க போகுது?
அது எப்படி இருக்கும் யாருக்கு தெரியும்?
அவரு தெருவில் விளையாடுற குழந்தைய போய் கேளு, ஒரு 3 வயசு குழந்தைய போய் கேளு, என்னை பத்தி யாருன்னா
என்னன்னு மாமான்னு சொல்றாங்க நீ.
என்ன மாமாவா? ஆமா, கூழ் மாமாவா? நேரு மாமாவை சொன்ன மாதிரி என்ன கூழ் மாமான்னு சொல்றாங்க.
மாமான்னா இங்கெல்லாம் என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்னா
போயா.
ஹலோ
இங்க வருங்க, போயா வாயா என்ன தெரியுமா உனக்கு அவ்வளவுதான் மரியாதை உனக்கு.
ஹலோ,
அவரை ஏன் தொந்தரவு பண்ற? ஒர்க் பண்ணிட்டு இருக்காருல்ல,
ஏன் மேடம் வேற நம்பர்ல இருந்து தான் வர்றீங்க?
எந்தாலு அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்?
அப்படி நினைச்சிட்டீங்களா என்னைய?
அவனை ஒரு மாமா அவ்வளவுதான் பாக்குறான், புரியுதா?
ஏன் அப்படி அசிங்கமா பேசுற?
நீங்க அப்படிதான் நினைச்சிட்டீங்க, தெரியுது எனக்கு.
என்ன அப்ப என்ன மாமான்னு சொல்லும்போது
எனக்கு தெரியுது. இப்போ ஒரு மேல தான் எடுக்க மாட்டாரு மாட்டாருன்னு.
நீ தானே ஒண்ணு கூழ் மாமா கூழ் மாமா கூழ் மாமான்ற.
என்னுடைய பட்டம் இது. மக்கள் உலக அளவில் எனக்கு கொடுத்த மக்கள் கொடுத்த பட்டம் கூழ் மாமாங்கிறது.
ம். எது அந்த பட்டம் கொடுத்தனால இங்க வர சொல்ல, லைவ் வீடியோ போட்டு இங்க வர சொல்லு, நான் எல்லாத்தையும் மண்டையை திறந்து விடுறேன் நானு.
நான் தான் உங்களுக்கு போட்டேனே, அனுப்புறேன் மேடம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னேன். மெசேஜ் போட்டிருந்தேன்ல.
எங்க எங்க நான் லைவ்ல போனா திணறாங்க அத்தனை பேர், கூட்டம் திணறுது தெரியுமா உங்களுக்கு?
பட்டம்லாம் எதுக்கு எதுக்கு மிஞ்சி மிஞ்சி போனா 10 பேர் கூட லைவ் வர மாட்டேங்கிறாங்க.
லைவ்ல யாரு நீங்க பாத்தீங்களா லைவ?
ஆமா.
அது அன்னைக்கு ஏதோ வெயில்னால வரல, மழைனால மக்கள் வராம வந்துருக்காங்க.
யோ, மேக்சிமம் நீ எல்லாம் லைவ் போட்டா 5 பேர் பார்க்க மாட்டேங்கிறான்.
எது நீங்க
அப்படிலாம் இல்லை
நீ எல்லாம் லைவை பத்தி
போட்டா?
மேடம்.
பேசாத.
நீங்க போட்டா?
நான் இது பார்த்தீங்களா தப்பா நினைக்கிறீங்க.
ஆ,
நீங்க போட்டா எத்தனை வருவாங்க?
சும்மா தேவையில்லாம பேசு.
தேவையெல்லாம் பேசிக்கிட்டு
போதும் போயா, மூச்சு விடும்ல.
மூச்சு விட முடியல அந்த அளவுக்கு இது பண்ணுது, மூச்சு விட முடியல அளவுக்கு. நாளைக்கு வர்றேன் வீட்டுக்கு, நாளைக்கு குளிச்சு வச்சு ரெடியா இருங்க, நாளைக்கு வர்றேன்.
சரி ஓகே மேடம், நான் உங்களுக்கு அனுப்பிச்சிடுறேன்.
வீட்டில் வந்து என்ன ஏதுன்னு பார்த்துக்கோங்க.